வணக்கம் மக்களே, இன்றைக்கி ரேஷன் கடையிலேருந்து அரிசி வாங்கின்னு வந்துருக்குது, இலவச அரிசி. ஏன்னா இதுக்கு முன்னாடி பல வருஷமாக தொடர்ந்து அரிசி வாங்கின்னு வந்தாலும் இன்றைக்கி எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இது வந்து கடையில் வாங்கினது எண்பத்தி நாலு ரூபா கொடுத்து வாங்கின அரிசி. இது ஸ்டீம் அரிசி, அதனால தான் கொஞ்சம் கலராக இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை. பச்சை அரிசி வாங்கியிருந்தால் கரெக்டாக தெரிஞ்சிருக்கும். இது ஸ்டீம் அரிசி. இது போன மாதம் ரேஷன் கடையில் போட்ட போன மாதம் கொடுத்த அரிசி. பாருங்கள் எவ்வளோ சிறுசாக இருக்குது. கொஞ்சமான எதிர்பார்த்துருப்போம் இவ்வளோ சிறுசாக ரேஷன் கடையில் ஃப்ரீயாக போடுவாங்கன்னு. இங்கே பாருங்கள், இந்த மாதம் போட்டது எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் கலராக இருக்குது, ஏன்னா முகிலச்சிச்சு போன மாதம் வாங்கினது கொஞ்சம் கலரு. இது பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக இருக்கா, எவ்வளோ சிறுசாகவும் ஒயிட்டாகவும் இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த அரிசிக்கு இணையாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ சிறுசாக இருக்குன்னு. ரெண்டும் ஒரே ஈக்குவலாக. இது வந்து எண்பத்தி நாலு ரூபாய் அரிசி. இது வந்துட்டு ஃப்ரீ அரிசி, இலவசமாக நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு போட்ட அரிசி, தமிழ்நாடு அரசு இலவச அரிசி இது. இது எண்பத்தி நாலு ரூபா கிலோ கொடுத்து வாங்கின அரிசி. எந்த எதனா வித்தியாசம் இருக்கா பாருங்கள், சைஸில் எவ்வளோ சிறுசாக வந்திருக்கு, எவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஒரு நெல் இல்லை, ஒரு புழு இல்லை. அந்த காலத்துலலாம் அவ்வளோ புழு இருக்கும். அது கெட்டக்கார அரிசின்னு போடுவாங்க, சிவப்பு கலரில் இருக்கும், அவ்வளோ மோட்டாவாக இருக்கும், அவ்வளோ கப்பாக இருக்கும், அவ்வளோ புழு இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக வந்திருக்குது. அப்போ இதுக்கு காரணம் நம்ம தமிழக நாட்டை ஆண்ட ரெண்டு கட்சியும் தான். கழகங்கள் இல்லாத தமிழகம் அமைப்போம், தம கழகங்களால் நாடு கெட்டு போச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்கள் இந்த அரசியல்வாதிங்க. இங்கே பாருங்கள், அது அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும், எந்த க கட்சியாக இருந்தால் என்ன. வடநாட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நம்ம எவ்வளோ சொர்க்கத்தில் இருக்கிறோன்றது. வடநாட்டுக்கு போகாதவங்க தான் அரசியல் பண்ணின்னு சுற்றின்னு திரும்புவாங்க. ரெண்டு கழகங்களும் சேர்ந்து செஞ்ச வளர்ச்சி. அவ்வளோ சிறுசு, அவ்வளோ க்ளீனான அரிசி. இங்கே பாருங்கள், இது போன மாதம் அரிசி. இதுவும் அவ்வளோ சிறுசாக இருக்குது, ஆனால் கொஞ்சம் கலராக இருக்குது. என்ன ஒரு ஒரு மாதம் ஆகி போச்சு இல்லை. இப்போ அதில் செஞ்ச அரிசி எப்படி இருக்கு பாருங்க. இது வந்துட்டு கீ ரைஸு, இலவச அரிசியில் செஞ்ச கீ ரைஸு. இது பாருங்கள், இது வந்து தக்காளி சாதம் எப்படி வந்திருக்கு பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. ஹோட்டலில் இருக்கிற மாதிரி இருக்குது, வந்திருக்கு.